நான் வீடியோ முடிச்சுட்டு இப்போ மறுபடியும் பாருங்க, அவன் பையன் குளிக்கிறான்ட்டு வேண்டாம் போகாத போகாதங்கிறான்.
என்ன போகக்கூடாதா? ஆ
டே போகாதடா அப்படின்னு குளிக்கு கத்துறான்.
சரி, நான் போயிட்டு வரேன். பாய் பாய். நீ வர அவுத்துட்டா உனிய குட்டியா அவுத்துட்டு பார்க்கலாமா? சரி வரேன்.
டே போகாதடா அப்படின்னு கத்துறான்.
நீ வா
டே வந்துடுறா வந்துடுறா.
வா பட்டோ. ஆ அப்படியே வா. சரி வரேன்.
என்ன அறிவு பாருங்க, இதுக்கு வாயிலா ஜீவன்தான்.
போதுமா? உட்கார்
உண்மையாலுமே அவன் போகிறான்னு தான் கத்துறாங்க. இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தான் இவன் மேலே இருக்கிற வரைக்கும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னே மேலேயே ஏறிக்கிட்டான், வந்துடுறா வந்துடுறான்னு.
பட்டோ வா, குளிக்க போலாமா? நான் அவுத்துட்டா வரியா? வரியா? நீச்சல் போடலாம் வா.
ஏன் அவத்து விடாதடா.
முடிச்சுக்கோமா வா.
டே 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 அப்படியே போயிரு போகுது, உனக்கும் நீச்சல் தெரியாது.
அது நீச்சல் தெரியுது இல்ல? ஆ பட்டோ
அந்த சேத்துக்கு போகுது பாருதா, பாத்தியா?
அது தூக்கிட்டு வருது. கொண்டாங்க, அது கொண்டா, அது கொண்டா.
அந்த ஜக்கு எடுத்துட்டு வான்னு,
கடிச்சு கடிக்காதடா.
ஜக்கை எடுத்துட்டு வான்னு.
ஜக்கு எடுத்துட போ, ஜக்கு எடுத்துட போ. அந்த ஜக்கு எடுத்துட்டு பட்டோ, அந்த ஜக்கு எடுத்து, அந்த ஜக்கு அங்க இருக்குது பாரு, அதை எடுத்துட்டு குளிப்பாட்டல பா.
ஏய் ஜக்கை எடுத்துட்டு போ.
பட்டோ அதை எடுத்துட்டு அந்த ஜக்கு இருக்கு பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அந்த ஜக்கு எடுத்துட்டு போ. ஆ அதான் கொண்டா கொண்டா.
பரவாயில்லையே, சொல்கிற பேச்சு கேட்குறான்.
குளிப்பாட்டா உனக்கு அதுவும் வேணுமா?
ஆ சாம்பு.
சரி இரு எடுத்துட்டு கொண்டா கொண்டாங்க. ஆ சரி உட்கார் உட்கார் உட்கார், குளிப்பாட்டு உட்கார்.
அடடடடடா.
இரு, ஊற்றி தான் குளிப்பாட்ட முடியும். ம்
ஏய் அங்கெல்லாம் போகாத, வாங்க.
பட்டோங்க வா, அது ஆளுங்க வா. ஊத்துற மேலே. ம் போதுமா?
இப்போ ரெண்டாவது ரவுண்டு,
அவனே கொண்டு வந்து கொடுத்து குளிப்பாட்டி விட்றாங்கிறான். ம்
இப்போ ரெண்டாவது ரவுண்டு.
ஐயய்யய்யய்ய ஏங்க ஆளான திரும்பிட்டான். இரு இரு இரு, அதை கொண்டா. ம் ஏய் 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 அழுக்கு.
ஏய் அங்கெல்லாம் சேரு, இங்கே வாங்க. ஏய்
பட்டோ பட்டோ
இங்கே வா, அங்கே சேருடா.
ஊத்துற குடுறா, ஊத்துற குடுறா, ஏன்டா ஓடுற?
காலெல்லாம் பாரு மறுபடியும் அழுக்கு பண்ணிட்டான்.
அங்க பாரு வாழெல்லாம். இங்கதான் குளிக்கிறேன். சரி சரி அங்க போயிட்டு வரேன்.
மூஞ்சி கழுவுக்கு முழுகிற கொஞ்ச நேரம் வராமல் இருப்பாங்களா, என்ன பண்ணுறான்?
இரு, அதான் பாக்குறாரு. காப்பாத்து. அதை கட்டி மட்டும் போடல குளிச்சுட்டு வந்துருமா? ஆழமே இல்ல. நான்
அவ்வளோதான், கிளம்பல வாங்க, போதும், நாளைக்கு வரலாம்.
சரி சரி போலாமா?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
வரேன் இரு. வரேன் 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 வரேன். போலாமா? சரி வா போலாம், வா போலாம்.
அவ்வளோதான், கிளம்பியாச்சு. Bye friends. ரெண்டு பேரும் குளிச்சிட்டாங்கோ. பாட்டோ குளியல் போட்டாச்சு. பாய் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.